நேரடியாக தொடங்குவோம். உங்களுக்கான முதல் சொல், அதற்கான முதல் எழுத்து
சான்றிதழ்.
சான்றிதழ்.
சன் சாமானியன்.
சாமானியன். எட்டு மதிப்பெண்கள். உங்க அணி கண்டுபிடிச்சிட்டு அங்க அவங்களால இருப்பு கொள்ள முடியல. இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி.
தொடக்கம்.
தொடக்கம்.
தொலைநோக்கு.
தொலைநோக்கு. எட்டு மதிப்பெண்கள். அருமையான முயற்சி, அழகா கண்டுபிடிச்சிங்க. உங்களுக்கான இறுதி வாய்ப்பு இந்த சுற்றில்.
கடிவாளம்.
கடிவாளம்.
கடைவேதம்.
கடை வேதமா? உங்களுடைய அணியினர் ஏதாவது சொல்றாங்களான்னு பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா? இல்லையா? மற்ற போட்டியாளர்கள்?
கருவேலம்.
கருவேலம் அழகான சொல். ஆனால் உங்களுடைய இரண்டாவது ஊகம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த கடை வேதம் என்னது? அந்த முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் மாதிரி இந்த வேதத்துக்கும் ஒரு காலம் நீங்கள் வச்சுட்டீங்கல்ல, கடை வேதம்னு புதுசாக உருவாக்குன சொல்.
கடைசி. க.
கேட்க நல்லா இருந்தது. ஏன்னா உங்களுக்கு ஏதோ அதை பற்றி தெரியுது, அதனால தான் அப்படி சொல்ல முயற்சிக்கிறீங்க. என்ன சொல் என்று பார்ப்போம். கருவேலம். கருவேலம் என்கிறது என்னன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரிந்தவர்கள் விளக்கி சொல்லுங்கம்மா. அப்படியே யாராவது இந்த நீ சொல்ல. செயின்ட் ஜோசப்ஸ் பள்ளி மாணவி.
முள் சார், முள் வளரும்ல, அதுதான் ஐயா.
ஒரு பெரிய முள்ளு செடியாக நீங்கள் இப்போ நீங்கள் பேருந்தில் நெடுஞ்சாலையில் போகும்பொழுது இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா முள்ளு பதற மாதிரி பெருசாக வளர்ந்து கிடக்கும்ல.
நம்ம அறுக்க அறுக்க அது வளர்ந்துக்கிட்டே வரும்.
அது அது பயனே இல்லாத ஒரு பயிர் அப்படின்னு சொன்னால் நம்ம நாட்டில் அதுதான் கருவேலம். அது என்ன பண்ணுன்னா அதில் பறவைகள் கூடு கட்ட முடியாது, அது நிழல் தராது, அதனால் எந்த பயனுமே இல்லை. அது வந்து நிலத்தடி நீரை வேற ரொம்ப உறிஞ்சிரும், எல்லா தண்ணியும் அதை சாப்பிட்ரும். அதனால இந்த பயிரை அழிப்பதற்கு அரசாங்கம் திட்டங்கள் தீட்டி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்க பார்த்தீங்கன்னா எல்லா தரிசு நிலங்களிலும் இந்த கருவேலம் செடி வளர்ந்து அப்படி புதராக மண்டி கிடக்கிறது. அது ஒரு தேவையற்ற பயிராக தான் அந்த கருவேலம் செடி.